சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம அறுபத்தி மூணு நாயன்மார்களோட வரலாறு பார்த்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நம்ம ஒரு நாயன்மாரோட வரலாறு பார்க்குறோம். அது மாதிரி இன்னைக்கு பதினோராவது நாயன்மாரா எறிபத்த நாயன்மார் வரலாறு நம்ம பார்க்க போறோம். இவர் யாரு அப்படின்னா, புகழ்பெற்ற அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல எறிபத்த நாயன்மாரும் ஒருவர். இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்தருக்கு அடியேன் அப்படின்னு திருத்தொண்ட தொகையில சுந்தரமூர்த்தி நாயனாரு இந்த அடியாரை பத்தி அவ்வளோ பெருமையா சொல்லியிருக்கிறாரு. இவரு சிவபெருமான் மேல அதீத பக்தி கொண்டு சிவபெருமானை வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறாரு. அது இல்லாத சிவனடியாருக்கோ சிவ வழிபாட்டுக்கோ யாராச்சும் இடையூறு செஞ்சாங்கன்னா அந்த இடத்துக்கு போய் அடியார்களிடம் கொண்ட அன்புனால அந்த இடையூறுகளை நீக்குவாரு. அது தவிர சிவனடியார்களுக்கு துன்பம் ஏதோன்னு நேர்ந்துச்சுன்னா அந்த துன்பம் நிகழறதுக்கு யாரு காரணமானவங்களோ அவங்கள தன் கையில வச்சிருக்கிற மழு அப்படின்னு பரசு கோடாயுதத்தால அவரு வெட்டிடுவாரு. இடையூறு செஞ்சாங்கன்னா அவரு அந்த கோடாரிய தூக்கி எரிஞ்சு அவங்கள இடையூற நீக்குவாரு. அப்படி அவர் எரிஞ்சதுனாலதான் அவருக்கு எறிபத்தர் நாயனார் அப்படின்னு பேர் வந்துச்சு. அவரோட இயற்பெயரு என்னன்னே யாருக்கும் தெரியாது. அவர் கோடாரியை எரிஞ்சு வெட்டி அந்த இடையூறை சரி பண்றதுக்காக தான் அவர் எப்போதுமே தன் கையில மழுங்கிற பரசு கோடாயுதத்தை வச்சுக்கிட்டே இருப்பாரு. இப்படி சேவை செஞ்சிட்டு இருக்கிற எறிபத்த நாயனாரோட பெருமையை உலகத்துக்கு தெரிவிக்கணும்னு சிவபெருமானு நினைக்கிறாரு. அதுக்காக ஒரு திருவிளையாடல் செய்யறாரு. அந்த திருவிளையாடல் என்னன்னா, எறிபத்த நாயனாரு சோழர்களின் முக்கிய பகுதியா விளங்கிய கொங்கு நாட்டின் தலைநகரமா விளங்கிய கரூர்னு சொல்ற கருவூர்ல பிறந்தாரு. அந்த ஊர்ல இருக்கிற ஆனிலை அப்படிங்கிற திருக்கோயில்ல எழுந்தள்ளி இருக்கிற பசுபதீஸ்வரர் சிவபெருமான வழிபட்டு அங்கிருக்கிற சிவனடியார்களுக்கும் திருத்தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறத அவரோட கடமையா, வாழ்நாள் கடமையா, பணியா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி சிவத்தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிற காலத்துல அந்த ஊர்ல சிவகாமி ஆண்டார் அப்படிங்கிற சிவனடியார் இருக்கிறாரு. அவரு தினந்தோறும் நந்தவனத்துல இருக்கிற பூவை பறிச்சுக்கிட்டு, அவர் பூ பறிக்கும் போது வாயில நீ கட்டிக்கிட்டு தான் பறிப்பார். ஏன்னா அந்த வாயில இருக்கிற உமிழ் நீர் பூவுல பற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வாயில துணி கட்டிக்கிட்டு அவர் பூவை ஒரு கூடை வழிய பொறிச்சு அது மாலையா கட்டி ஆநில பெருமானுக்கு ரெகுலரா கொண்டுட்டு போய் பூஜைக்கு கொடுப்பாரு, சாமிக்கு சாத்துவாரு. அப்படி ஒரு நாள் சிவகாமி ஆண்டாரு மலரை பறிச்சுக்கிட்டு கூட வழிய நிரப்பிக்கிட்டு பூக்கூடைய தண்டின் மேல் வச்சு உயர தூக்கிக்கிட்டு கோயிலை நோக்கி போயிட்டு இருக்கிறாரு. அப்ப புகழ் சோழன் அப்படிங்கிற மன்னரோட பட்டத்து யானை அந்த வழியா வருது. நம்ம சிவகாமி ஆண்டாரு சிவபெருமானுக்கு பூக்கூடை கொண்டுகிட்டு போறாரு இல்லையா, அந்த பூக்கூடைய அந்த பட்டத்து யானை புடிச்சு இழுத்து அந்த பூவெல்லாம் கீழே செதறிடுது, தூக்கி வீசிடுது, அதையெல்லாம் காலில் போட்டு மிதிச்சிருது. சிவகாமி ஆண்டாரு என்ன பண்றதுன்னு தெரியாத சிவதா சிவதா அப்படின்னு கத்துறாரு. கூட வந்த பாகன்கள் யானையை தடுக்காம அவங்க பாட்டுக்கு இதை பார்த்துக்கிட்டே அவங்களும் போயிடுறாங்க. இவர் கீழே நிலத்துல உட்கார்ந்துக்கிட்டு சிவபெருமானுக்கு கொண்டு வந்த பூவு இப்படி நிலத்துல போட்டு யானை முதிச்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கதறிக்கிட்டு இருக்கிறாரு. இதை எறிபத்தர் கேள்விப்பட்டு அந்த இடத்துக்கு ஓடி வர்றாரு. ஓடி வந்து அடியாருக்கிட்ட என்ன நேர்ந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. சிவகாமி ஆண்டாரு நடந்ததை சொல்றாரு. அதனால எறிபத்த நாயனாருக்கு கோவம் வந்துருது. அவர் வேகமா யானை போன பக்கமா வேகமா ஓடி யானையோட துதிக்கைய அவர்கிட்ட இருந்த மழுவுனால வெட்டிடுறாரு. யானை அலறிக்கிட்டு கீழே விழுந்து செத்து போயிருது. யானை பாகன்களும் போர் படை வீரர்களும் இவரை தாக்க வர்றாங்க. அவங்க எல்லாத்தையுமே இவரு அந்த கோடாரியால வெட்டி சாச்சிடுறாரு. எல்லாரும் இறந்துடுறாங்க. பட்டத்து யானையும் யானை பாகனையும் கொஞ்சம் வீரர்களையும் வெட்டி கொன்னுட்டாங்க அப்படின்னு அரசருக்கு செய்தி போகுது. அரசர் வந்து இது யாரோ எதிர்நாட்டு சூழ்ச்சி செஞ்சிருக்காங்க அப்படின்னு அவரு படையாட அந்த இடத்துக்கு வர்றாரு. அங்க வந்தா ஒரு சிவனடியாரு தனியா நிக்கிறத பாக்குறாரு. பார்த்ததையும் அவருக்கு யோசனை ஆயிருது, நாம ஏதோ வேற யாரோ எதிரி நாட்டுக்காரங்க வந்து இது மாதிரி கொன்னுட்டாங்கன்னு சொல்லி வந்தோம்னா ஒரு சிவனடியாரு தனியா நிக்கிறாரே அப்படின்னு அவருக்கு யோசனையாகி அவரு அமைதியா இறங்கி வந்து படையெல்லாம் தூர நிக்க சொல்லிட்டு வந்து அவர்கிட்ட எறிபத்த நாயனார்கிட்ட கேட்குறாரு, ஐயனே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எறிபத்த நாயனார் சொல்றாரு, அப்படி ராஜா இறங்கி வந்து அமைதியா கேட்கறத பார்த்ததையுமே எறிபத்த நாயனாரோட கோபம் குறைஞ்சிருது. அவரு யானை செஞ்ச தீங்கையும் யானை பாகன்கள் அதை தடுக்காம விட்டதையும் அதனால அவரு எறிபத்தரு கோடாரியார அவங்கள வெட்டுனதையும் சொல்றாங்க. அப்ப ராஜாவுக்கு தெரியுது எறிபத்த நாயனாரும் எந்த தவறும் செய்யல, நம்ம பட்டத்து யானையும் அவரோட யானை பார்க்கணும் அவங்க வீரர்கள் தான் தப்பு செஞ்சிருக்கிறாங்கன்னு தெரிஞ்சதையும் அவரு சொல்றாரு, ஐயனே மன்னிச்சிருங்க, ஏன்னா இவங்களை நீங்க வெட்டுனது மட்டும் போதாது, நீங்க இதோட உரிமையாளரான நீங்க என்னையும் தான் வெட்டணும், நான் தான் இதுக்கு முதல் முதல் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அந்த புனிதமான கோடாரியார நீங்க என்ன வெட்டாதீங்க, எங்கிட்ட இருக்கிற வாளுனால என்னை வெட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜா என்ன பண்றாரு, அவர்கிட்ட இருக்கிற வாளை எடுத்து எறிபத்த நாயனார் கையில கொடுக்குறாரு. எறிபத்த நாயனாரு ஒரு நிமிஷம் அப்படியே சிவனை நினைச்சு உருவி போயிடுறாரு. நாம தான் சிவனுக்கு தொண்டு செய்யறோம் சிவனடியாரு நினைச்சா இந்த ராஜா அதுக்கு மேல சிவனடியாரா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாளை வாங்காது போயிட்டா ராஜாவே அந்த வெட்டிக்கு வரோம் என்னமோன்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறாரு. வாங்கிட்டு எறிபத்தரு புகழ் சோழருடைய அடியார் பக்திய பார்த்து ஆச்சரியப்பட்டு அவரோட சிவத்தொண்டுக்கு நாம அந்த அளவுக்கு இல்லை, நாம தான் தவறு செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அவரே அந்த வாளால அவரையே மாச்சுக்கிறதுக்கு கழுத்து அறுத்துக்க போறாரு. அதை பார்த்து புகழ் சோழரு டக்குன்னு அவரோட கையை பிடிச்சி, ஐயனே நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாளை அவர் கழுத்துல படாத மாதிரி பிடிச்சி தடுத்துறாரு. அந்த சமயத்துல வானத்துல நம்ம அம்மையப்பனாட குரல் கேக்குது. குரல் கேட்டு அவங்க அப்படியே அசந்து அமைதியா தெய்வீகமா அப்படியே ஆகுறாங்க. அமைதியா நிற்கும் போது சிவபெருமானு நம்ம பார்வதி அன்னையாட ரிஷப வாகனத்துல தோன்றி எல்லாத்துக்கும் காட்சி கொடுக்கறாரு. இறைவனுக்கு பூக்களால் செய்யப்படும் பூஜையோட அருமைய எல்லாத்துக்கும் தெரிவிக்கிறதுக்கு ஒரு காரணமாகவும் எரிபத்தராட சிவத்தொண்டையும் புகழ் சோழராட சிவபக்தியும் உலகுக்கு உணர்த்துறதுக்கு தான் நம்ம இது மாதிரி ஒரு திருவிளையாடல் பண்ணணும், உங்களோட பக்திய பார்த்து மெச்சணும் அப்படின்னு சிவபெருமானும் பார்வதி அன்னையும் அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்றாங்க. சிவபெருமான் அருளால உயிரிழந்த யானை உயிர் தெழுந்துருச்சு. அந்த யானை பாகர்களும் இறந்த வீரர்களும் உயிர் பெற்று எழுந்துட்டாங்க. அதை பார்த்ததையும் எறிபத்த நாயனாருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது, ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. எல்லாரும் அம்மையப்பன் பாதத்துல உளுந்து வணங்குறாங்க. இது நடந்த நாள் புரட்டாசி மகா அஷ்டமி நாளுல இந்த நிகழ்வு நடந்துச்சு. எறிபத்த நாயனாரும் புகழ் சோழரும் மற்ற ஊர் மக்கள் எல்லாம் சிவபெருமான பாதத்துல உளுந்து வணங்குறாங்க. அம்மையப்பன் அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு, இந்த உலகத்துல நீங்க நீண்ட காலம் வாழ்ந்துட்டு என் பாதத்தை அடைவீங்க அப்படின்னு ஆசீர்வாதம் பண்றாரு. எறிபத்த நாயனாரை சிவகணங்களுக்கு தலைவராக்குறாரு நம்ம சிவபெருமானு.
இந்த விழா பூக்குடலை விழான்னு சொல்லிட்டு ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் வளர்பிற மகா அஷ்டமி அன்னைக்கு எல்லா பக்தர்களும் பூக்குடலை ஏந்தி ஆலயத்திலிருந்து மேலதாளத்தோட கரூர் வீதி வழியா ஊர்வலமா போய் பூக்குடலை விழாவை நடத்திட்டு வர்றாங்க. அந்த தினத்துல எறிபத்த நாயனார், புகழ் சோழர், சிவகாமி ஆண்டாரு இவங்க மூணு பேர்த்துக்கும் சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் நடக்கும். எறிபத்த நாயனார் நெடுங்காலம் வாழ்ந்து சிவனடியார்களுக்கு துன்பம் நேராதவாரி கவனிச்சு திருத்தொண்டு பல செஞ்சு மாசி மாதம் அஸ்த நட்சத்திரத்துல சிவபதத்தை பெற்றாரு. இவரோட குரு பூஜை கரூர் அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் திருக்கோயில்ல இருக்கிற எறிபத்த நாயனாரோட தனி சந்நிதியில சிறப்பு அபிஷேக பூஜை நடக்கும். இவரோட குரு பூஜை தினத்தன்னைக்கு எல்லா சிவ ஆலயத்திலையும் அறுபத்தி மூணு நாயன்மார்களா இருக்கிற எறிபத்த நாயன்மாருக்கு சிறப்பு பூஜை வழிபாடு நடக்கும். நாமும் நம்ம ரெகுலராக கோயிலுக்கு போகிறோம், பூஜை பண்ணுறோம், வீட்டில் பூஜை பண்ணுறோம், அதெல்லாம் ரைட்டு தான். நம்ம மற்ற சிவனடியார்களுக்கு உதவலினாலும் சிவபூஜை செய்யறவங்களுக்கோ சிவத்தொண்டு செய்யறவங்களுக்கு நம்ம இடைஞ்சல் இல்லாத இருந்தோம்னாவே அதுவே பெரிய சிவத்தொண்டு தான். முடிஞ்ச அளவுக்கு நம்ம யாராச்சும் ஒருத்தருக்குனாச்சும் ஹெல்ப் பண்ணலாம். அப்படி ஹெல்ப் பண்ணலினா கூட நாம் நம்மளோட வழியை பார்த்துக்கிட்டு அமைதியாக போனாவே நமக்கு சிவபெருமானோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவ பூஜை செய்கிறீங்களையும் சிவத்தொண்டு செய்கிறீங்களையும் அதை தடுத்தோம்னா நமக்கு எத்தனை பாவங்கள் வந்து சேரும். எத்தனை பிறவி எடுத்தாலும் நம்ம அந்த பழி பாவத்திலேருந்து தப்பிக்க முடியாது. நம்ம நம்மளால முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு இந்த பிறவியை சிவபெருமான் பாதத்தில் ஒப்படைப்போம். சிவபெருமானு நம்மளை ஆட்கொள்வார் அப்படின்னு இதை கேட்குற எல்லா சிவபக்தர்களுக்கும் சிவனடியார்களுக்கும் சிவபெருமான் பாதம் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம சிவார்ப்பணம் அறுபத்தொன்று அறுபத்தொன்று சேனல் கேட்டுக்கிறோம். சிவபெருமான் பாதத்தில் ஒப்படைக்கிறோம். சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.